வணக்கம். இன்றைக்கி நம்ம Fracture and its Complication பற்றி பேசுவோம். அதாவது எலும்பு முறிவு மற்றும் அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணலனா என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்றத பற்றி பேசுவோம். ஒரு எலும்பு முறியும் போது அதை நீங்கள் சரியான முறையில் அதுக்கு சிகிச்சை பண்ணல அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மோஸ்ட் காமனான விஷயம் அப்படின்றது மால்யூனியன், அதாவது எலும்பு அதோட நேச்சுரல் பொசிஷன் இல்லாமல் ஒரு தப்பான பொசிஷனில் கூடுச்சு அப்படின்னா அதை மால்யூனியன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக இந்த நாட்டு முறை நாட்டு முறை கட்டெல்லாம் போடும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால பர்மனெண்ட்டாக எலும்பு வந்து ஒரு தப்பான பொசிஷனில் கூடி ஒரு டிஃபார்மிட்டி வர வாய்ப்பு இருக்குது. அதனால ஃப்யூச்சரில் நிறைய பிரச்சனைகள் வரலாம். நெக்ஸ்ட் காமன் காம்ப்ளிகேஷன் வந்து என்னென்னா நான் யூனியன், அதாவது அந்த எலும்பு வந்து ஒட்டாமையே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில எலும்பில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு நம்ம ப்ராப்பரான முறையில் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு கட்டு போடலையோ இல்லை தேவையான ஒரு ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னா அந்த எலும்பு பர்மனெண்ட்டாக கூடாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாவது பிரச்சனை வந்து ஏவிஎன், அதாவது ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ். இப்போ நம்ம இடுப்பு எலும்பு மாதிரி ஒரு இடத்துல வந்து எலும்பு அடிபடுது அப்படின்னா ஆல்ரெடி அதுக்கு ப்ரிகேரியஸ் பிளட் சப்ளை, அதாவது ரத்த ஓட்டம் ரொம்ப கம்மியாக உள்ள ஒரு ஜாயிண்ட்டாக இருக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம ப்ராப்பராக ட்ரீட் பண்ணலை அப்படின்னா அந்த எலும்பும் பர்மனெண்ட்டாக கூடாமல் போய் எலும்பே செத்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நெக்ஸ்ட் காம்ப்ளிகேஷன் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ். ஒரு எலும்பு அடிபடும் போது அது நம்ம சதையை கிழிச்சிக்கிட்டு வெளியில் வந்ததுன்னா வெளியில் உள்ள டஸ்ட் உள்ளே போய் இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால ஆஸ்டியோமைலிட்டிஸ், அதாவது எலும்பு சார்ந்த இன்ஃபெக்ஷன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதில் நம்ம ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் வந்து இதை பற்றி அவேர்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால பதற நேரத்தில் பதட்டத்தில் வந்து நம்ம மக்கள் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்காம விட்டுறாங்க. இதில் நிறைய பிரச்சனைகள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்னா ப்ளீஸ் பக்கத்தில் உள்ள எலும்பு டாக்டர், அதாவது ஆர்த்தோபெடிஷனை பாருங்கள். அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. Thank you.